அப்பா, இந்த லாரியில டிராவல் பண்றது போதும் போதும் ஆயிடுச்சு. டங்கு வர கிழிஞ்சிரும் போல. அம்மா கீழே இறங்கடா. சோபா
சக்தி, நாளைக்கு நன்றி கூட்டத்தில் சந்திப்போம். முதலமைச்சர் பதவி பிரமாணம் சரியான கூட்டம் இல்ல? ஆமாமா, 300 மைல் லாரியில வந்திருக்கிற அலுப்பே தெரியலையே.
என்ன தங்கச்சி சௌக்கியமா?
என்னன்னு மாலை கழுத்துமா? ஏதாவது ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டியா? ஆமா, அண்ணிங்க
அடைச்ச 2 நாள் ஆள் ஊர்ல இல்லைன்னா என்ன வேணாலும் முடிவு பண்ணிருதா? நான் தலைவரோட பதவி பிரமாணத்துக்காக தலைநகர் போயிட்டு வரேன். அப்பா, என்ன மாலைகள், என்ன மரியாதைகள். ஒரு பக்கம் விருந்துக்கு மந்திரி கூப்பிடுறார், இன்னொரு பக்கம் முதலமைச்சர் கூப்பிடுறார், இடையில ரெட்டி வேற.
ரெட்டியா?
இதாம்மா நம்ம கவர்னர் வீட்டுக்கு வந்து ஒரு ரொட்டியா சாப்பிட்டு போட்டு விழுந்து விழுந்து குழந்தை மாதிரி அழுகுறாரு. இருக்கிறதே ஒரு வயிறு, 234 எம்எல்ஏ வீட்லயும் நான் ஒருத்தன் எப்படி சாப்பிட முடியும்? நீ ஏன் சொல்லு.
இரு
என்னது
இப்ப சொல்லு.
நீ செய்யறத பார்த்தா நான் என்னமா அந்த மாலை லாரில இருந்து எடுத்து போட்டு வந்த மாதிரில இருக்க. சொன்னா நம்ப மாட்டேன். 500 கிலோமீட்டர்ஸ் ஏசி கார்ல ஐயா கொண்டாந்து இறக்கி விட்டுட்டு போறான். என்ன போய் சந்தேகப்படுற?
யோ,
ஐயோ, இவன் எங்க இங்க வரா? கிழிச்சுக்கு நேரம் வாசிக்க போறான்.
ஞாபகம் மருதியா இந்த பேக்க லாரியில விட்டுட்டு வந்துட்டேன். புடி. அதே ஞாபகம் மருதியா இந்த மாலைய லாரியில இருந்து சுட்டுட்டு வந்துட்டேன். ஏமாறாதே ஏமாறாதே.
சும்மா தமாஷ், என் ஃப்ரெண்டு தான், லாரி டிரைவர் ராஜா கண்ணு.
பெரியோர்களே, தாய்மார்களே, நடந்து முடிந்த தேர்தலிலே ஓட்டு எண்ணிக்கையில் பல தில்லு முள்ளுகள் நடந்திருக்கின்றன. அதை கண்டிக்கும் வகையில் இந்த தொகுதியிலே மறு தேர்தல் நடத்தும்படி கோரி நமது கட்சி தொண்டர் சிவா அவர்கள் மூன்றாவது நாளாக உயிருக்கு போராடி கொண்டு உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். சிங்கத்தமிழன் சிவா, சிங்கத்தமிழன் சிவா. நீங்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நமது வட்ட தலைவர் திரு ABCD அவர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார். அதுவரை நீங்கள் அமைதி காக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கின்றேன். முதலமைச்சர் ABCD, எதிர்கால முதலமைச்சர் ஏபிசிடி, தலைவர் ஏபிசிடி.
எனது அருமை தோழனே, நீடூழி வாழ்க. என் தங்க கண்மணியே, நீ நீடூழி வாழ்க.
அது என்னப்பா கட்சி தலைவர் புதுமையா ஏபிசிடின்னு பேர் வச்சிருக்காரு, அதுல என்ன விசேஷம்?
நம்ம தலைவர் முதல்ல ஏடிஎம்கேல சேர்ந்தாரு, அப்புறம் பிஜேபிக்கு போனாரு, அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து டிஎம்கேக்கு வந்தாரு, இப்ப நம்ம கட்சியில இருக்கிறாரு.
ஓஹோ.
அதனால பழச மறக்காம இருக்கணுங்கிறதுக்காக ஏபிசிடி ஏபிசிடின்னு கூப்பிடுறாங்க.
பொதுவா இந்த ஆளுங்கட்சிக்கு தானே பூனப்பட செக்யூரிட்டி கொடுப்பாங்க, இவருக்கு எதுக்கு?
ஆனா என்ன சுத்த விவரமான ஆளா இருக்கிய, நம்ம கட்சியில இருந்து வேற கட்சிக்கு திடீர்னு தாவிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம கட்சிக்காரங்களை ஸ்பெஷலா இந்த கருப்பு பூனை ஏற்பாடு பண்ணிருக்காங்க ஐயா.
ஓஹோ, அப்படியா? ஓஹோ.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன் தோழர்களே. என்ன எல்லாரும் அடிக்கடி கட்சி மாறுறவன்னு நாய்ங்க சொல்றானுங்க. அந்த நாய்ங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் போனீங்களே, மனுஷங்கிறவன் யாரு? குரங்குல இருந்து பிறந்தவன் தான் மனுஷன். அந்த குரங்கும் மனுஷனா அப்படின்னா ஒண்ணு தானே. அவனுங்களை நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், குரங்கு மரத்துக்கு மரம் தாவும் போது மனுஷன் கட்சி கட்சி தாவன என்ன தப்புங்க? அமைதி அமைதி அமைதி. நடந்து முடிஞ்ச தேர்தல்ல நம்ம தொகுதியில பணமா விளையாடிச்சு, ஓட்டுப்பட்டி கைமாறிச்சு, சண்டாளனுங்க சட்டசபைக்கு போயிட்டாருங்க. அதை எதிர்த்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கும் என்னுடைய அருமை நண்பன் சிவா அவர்கள் பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன், வாழ்த்துகின்றேன், வாழ்த்துகின்றேன்.
26வது வட்டத்தின் சார்பாக அண்ணனுக்கு இந்த எலுமிச்சை மாலை அணிவிக்கிறேன்.
7வது வட்டத்தின் சார்பாக அண்ணனுக்கு மலர் மாலை அணிவிக்கிறேன்.
சிவகாசி பட்டாசு தொழிலாளர்கள் மகளிர் அணி சார்பாக இந்த பட்டாசு மாலையை அணிவிக்கிறேன்.
சிவகாசி தீப்பெட்டி தொழிலாளர் சார்பாக தலைவருக்கு இந்த பட்டாசு மாலையை பற்ற வைக்கிறேன்.
Hello, inspector Vikramadityan here.
ஏண்டா கட்சிக்காரங்க நாங்க தான் எதுல வேணாலும் கைய வைப்போம், நீ கட்சிக்காரங்க மேலேயே கைய வச்சிட்டியா? டேய், நாங்க ஆட்சியை புடிச்சிட்டோம். எங்களை அடிச்ச இல்ல, நீ காக்கி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க மாட்ட, பேண்டேஜோட பெரிய ஆஸ்பத்திரியில கிடப்ப. ஜாக்கிரதை.
அண்ணே, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் லத்தியை ஓங்கிட்டு இருந்தேன், உங்க ஆளுக்கு தான் உள்ள வந்து லத்தி மேல விழுந்துட்டாங்க.
ஆமா, இவரு பெரிய லாடு லவகதாசு, இவரு தூக்கி பிடிச்ச உடனே எல்லாரும் வந்து விழுந்துருவாங்க. டேய், உனக்கு 24 ஹவர்ஸ் டைம் தரேன், ஊரை விட்டு மரியாதையா ஓடிடு, இல்ல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவேன், நாறிடுவேன் நீ.
அண்ணே, என்ன எங்க வேணாலும் மாத்துங்க, மெட்ராஸுக்கு மட்டும் மாத்தாதீங்க. அங்க ஆம்பளை கூட முழுகாம இருக்கிறாங்களா?
என்ன என்ன என்ன
Okay okay, no problem no problem.
முழுகாம இருக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க? போன்ல யாரு? சக்கலத்தியா?
சே சே சே, ஐஜி கிட்ட பேசிட்டு இருந்தேன், கேட்டாரு டிஎஸ்பி ஆகுறீங்களா கமிஷனர் ஆகுறீங்களான்னு. ப்ரமோஷன் விஷயமாச்சே, ஒய்ஃபை கன்சல்ட் பண்ணிட்டு சொல்றேன்னு சொன்னேன். ரெண்டு பேரெல்லாம் ஒண்ணு தொடு.
ஆமா, ஏற்கனவே நம்ம நாட்டுல காவல்துறை ரொம்ப பிரமாதமா வேலை செய்யறாங்க. இதுல நீங்க வேற கமிஷனர் ஆனீங்கன்னா அவ்வளவுதான். கமிஷனரை மூஞ்சிய பாரு. போன் எங்கேன்னு வந்தது எனக்கு தெரியும். கை காலை முறிக்கிறாங்களா இல்ல கதையே முடிக்கிறாங்களா?
விட்டா நீயே போய் அவங்களுக்கு கத்தி எடுத்து கொடுத்துட்டு வந்துருவியாட்டு இருக்கு. கணவனை கண் கண்ட தெய்வம் படம் பார்த்தது இல்ல?
அதெல்லாம் ஆம்பளைங்களுக்கு, உங்களுக்கு எதுக்கு?
ஆட்டோ வருது. பத்தினி சாவும் பழிச்சிருச்சா? மார்கை மார்கள் வாங்க போறானுங்க. இப்ப என்ன பண்ணுவேன்?
ஐயோ, அது ரொம்ப எலி இருக்கு.
எலியா தாத்தாயின்னு உன்ன நம்பிதான் போற. கதவை சாத்து.
தலைவா, வர வர போலீஸ் தொல்லை தாங்க முடியல. அவங்களால நிம்மதியாவும் குடிக்க முடியல. எப்போ ஒரு ஆம்பளை ராத்திரி 12 மணிக்கு குடிச்சிட்டு ரோட்டு நடக்கிறானோ அப்பதான் நம்மளுக்கு உண்மையில சுதந்திர கடைசிதான் அர்த்தம்.
சபாஷ், சுதந்திரத்துக்கு புது அர்த்தம் கொடுத்தவனே நீதான்டா. கவலைப்படாத, காவல்துறையை நான் கண்டிச்சு வைக்கிறேன். வாய மூடு, குடிச்சது கொட்டிட போகுது. வாப்பா சக்தி, உனக்கும் தண்ணி பிரச்சனையா?
தனிப்பட்ட பிரச்சனை, ஒரு நிமிஷம் வாங்க.
மூதேவி, பேப்பர் தலைகீழ இருக்கு.
தலைவரே, எங்க அப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்துறாரு. அதனால நானும் நாயக்கரும் நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம். நீங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்.
எந்திரி எந்திரி. எது உனக்கு கல்யாணமா? தம்பி, இயக்கத்தை மறந்துட்டு இல்லறத்துல ஈடுபட போறியா? பொது சேவைன்னு வந்த அப்புறம் பொண்டாட்டி புள்ள குட்டிக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாதப்பா. கல்யாணமே வேணான்னு நினைச்சதுனாலதான் காமராஜர் பெருந்தலைவரானார்.
அப்ப நீங்க எது கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
அது ஒரு ஆக்சிடென்ட்பா. நான் என்ன வேணும்னா கட்டிக்கிட்டேன்.
அப்புறம் மடிசார் மாமி வீட்டுக்கு அடிக்கடி போறீங்களே, அது கூட ஆக்சிடென்ட் தானே?
அது நாக்கு நல்லா புரளணும்னு மாமி கிட்ட சமஸ்கிருதம் கத்துக்கிறேன்.
அப்போ 6 மணி ஆச்சுன்னா டீச்சர் வீட்டுக்கு பெரம்ப தூக்கிட்டு போறீங்களே, அது எதுக்கு?
நல்லா வாசிச்சு அறிவை விரிவு பண்ணிக்கத்தான்.
ஆஹா.
தம்பி, என் பலகீனத்தெல்லாம் நீ பப்ளிக் பண்ணிடாதே. போனா போகுது, உனக்கு மட்டும் சலுகை தரேன், நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா ஒண்ணு, கட்டின பொண்டாட்டிய உடனடியா நம்ம கட்சியில சேர்த்துடணும். அவளுக்கு நம்முடைய கொள்கையெல்லாம் வச்சு திணிச்சு நேரம் வரும்போது அவளை கட்சி கொள்கை பரப்பு செயலாளரா ஆக்கிடணும். எப்படி?
எனது அருமை ரத்த நாளங்களே, இதய நுரையீரல்களே, நெஞ்சு எலும்புகளே, லெக் பீஸ்களே,
தலைவர் என்ன பழச மறக்கலப்பா. அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி முனியாண்டி விலாசல இருந்தவர்ல.
சைலன்ஸ். நடந்து முடிஞ்ச தேர்தல்ல மக்கள் நமக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்காம கைமா பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாமெல்லாம் இங்க கூடியிருக்கோம். இந்த பொதுக்குழுவுல யார் யாருக்கு என்னென்ன தோணுதோ அவங்க கருத்துக்களை தைரியமா சொல்லலாம்.
நம்ம கட்சி தோத்ததுக்கே நீதாயா காரணம்.
நீ அங்கங்கன்னு பல கட்சியில இருந்து கடைசியில இங்க வந்து சேர்ந்த. ஆம பூந்த வீடும் ABCD பூந்த கட்சியும் உருப்படாதுன்னு ஊரெல்லாம் பேசிக்கிறாங்களே ஐயா.
நான் வர்றதுக்கு முன்னாடி மட்டும் கட்சி கிளுகிளுன்னு இருந்ததாக்கும். என் வாய கிளறாதீங்கடா சொல்லிட்டேன். நானே துப்பாக்கி முனையில அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கேன். முதல்ல உன்ன மாதிரி கிழங்களை கட்சியை விட்டு தூக்கணும். நம்ம கட்சி வளராததுக்கு காரணம் கஜானா காலி ஆயிடுச்சு. முதல்ல நிதி திரட்ட ஏற்பாடு பண்ணுங்க.
தலைவா, நம்ம கட்சிக்காக நான் உயிர் கொடுக்கவே தயாரா இருக்கேன் தெரியுமா? திரட்ட போற நிதிக்கு முதல் பங்கா இருக்கட்டும்.
நமக்கு இனிமே நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அப்பா, இவர்தான் எங்க கட்சியோட வட்ட தலைவர், பேரு காக்கா.
காக்காவை புடிச்சு வெள்ளை பெயிண்ட் அடிச்சு புறான்னு வித்துக்கிட்டு இருந்தாரு. அதனால செல்லமா காக்கான்னு பேர் வச்சுட்டாரு.
மூதேவி, இப்ப அவர் உன்னை கேட்டாரடா, ஏண்டா பழசெல்லாம் போட்டு கலர்றீங்க, நாரிட போகுது. ஐயா, வர 18ஆம் தேதி குர்பானி சிங் நம்ம ஊருக்கு பாத யாத்திரையா வராரு.
யார் அது குர்பானி சிங்?
எது குர்பானி சிங் யாரா? உங்க வீட்டுல தூண் இருக்குதா?
எதுக்கு?
தூணிலையும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அவர் ஒரு நடமாடும் கடவுள். காத்து புகாத இடத்துல கூட அவரு பூந்துருவாரு. குர்பானி சிங் யாருன்னு கேட்டதுக்கு இதுவே வேற ஒரு ஆளா இருந்திருந்தா இந்நேரம் உரு தெரியாம ஆக்கி இருப்போம். PSR உடைய அப்பாவாச்சே, போனா போகுதுன்னு மன்னிக்கிறேன். தள்ளுங்க, அடிப்பார் போல இருக்குது.
தப்பா நினைச்சுக்காதீங்க, அப்பா இத்தனை நாளா காஷ்மீர்ல இருந்தாரு, அதனால அவருக்கு தெரியல.
ஏன் காஷ்மீர்ல கூட தான் வழிக்கு வழிக்கு அவர் பாத யாத்திரை பண்ணிருக்காரு. அவர் பாத யாத்திரை பண்ணாத ஒரே இடம் சந்திர மண்டலம் தான். அதுக்கு கூட அடுத்த வருஷம் போகலான்னு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த மூதேவிகளோட. ஐயா, அவரு நம்ம ஊருக்கு வரும்போது அவருக்கு விருந்து கொடுக்கணும்னு நான் நீன்னு பல தலைகள் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். கடைசியா சீட்டு குலுக்கி பார்த்தோம். நல்லா குலுக்கினதுல உங்க பேர் தான் வந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு தலையெழுத்து நல்லா இருக்குது. அதனால அவர் இந்த இடத்துக்கு வர அன்னைக்கு 1000 பேருக்கு விருந்து கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு. அப்பத்தான் நீங்க இந்த தொகுதியில குடும்பத்தோட நிம்மதியா இருக்க முடியும். PSR பத்தமா வாங்கடா, அரசியல் இந்த காக்காவை ஃபாலோ பண்ணுங்கடா. மூதேவி கடை திறந்த அன்னியில இருந்து மூடியே கிடக்கு.
இந்த கடையை திறந்து வச்சதே நீங்க தான், ஞாபகம் இருக்கா?
சரி சரி,
வாங்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
வாங்கதான் வந்திருக்கிறோம்.
இது
குளுக்கேண்டா தம்பி, நாங்க வியாபாரத்துக்கு வரல, வசூலுக்கு வந்திருக்கிறோம்.
அண்ணே, எங்க கட்சி தலைவர் குர்பான் சிங் பாத யாத்திரை நம்ம ஊருக்கு வந்துட்டு இருக்காரு. அதுக்காக நாங்க நன்கொடை வசூல் பண்ணிட்டு இருக்கோம். உங்ககிட்ட இருந்து ஒரு பெரிய தொகை எதிர்பார்த்து வந்திருக்கோம்.
வியாபாரம் ரொம்ப டல்லா இருக்கு. இப்பதான் எலெக்ஷனுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன். அதுக்குள்ள கேட்டா எப்படின்னு?
தம்பி, எலெக்ஷன் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும்னு நினைக்காதே, இப்பெல்லாம் அடிக்கடி வருது.
கண்டிப்பா கட்சிக்காரங்க வசூல் வராங்க. நன்கொடைங்கிறது நாங்களா கொடுக்கறது. இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிறது பகல் கொள்ளையா?
சபாஷ், அற்புதமா பேசுற. பேசாம கடையை விட்டுட்டு கட்சியில சேர்ந்துரு. உன்னை எங்க கட்சியோட பிரச்சார பீரங்கி ஆக்கிடுறோம்.
கிழிஞ்சிரும்.
ஏதோ கேட்டமா கொடுத்தமான்னு இல்லாம பலபலன்னு பேசிக்கிட்டு எடுப்பா.
பெரிய வம்பா போச்சு அவங்க கூட.
குர்பானி சிங் அரக்கோணம் வரைக்கும் வந்துட்டாரு. தீத்தாச்சா?
கொண்டா குடு குடு, முதல்ல
தலைவா காப்பி
அது அடுத்த கடையில பாத்துக்குவோம்.
கிழிஞ்சிருக்க வேண்டியதானே.
தலைவா இந்த பக்கம் போவோம்.
ஐயோ, அது பள்ளிக்கூடம். நாம அங்க மழைக்கு கூட ஒதுங்க கூடாது. இப்படியா போங்க.
ஓகே ஓகே.
போ. குள்ளா, உன் உருவம் தான் சுருங்கிடுச்சுன்னு நினைச்சேன். அரசியல்ல சேர்ந்த அப்புறம் உன் மூளையும் சுருங்கிடுச்சு. யோ குள்ள, நான் நடுவுல ஓடியா உண்டியலோட ஓடிட போறான்.
ஆடைக்கு விடப்படுமா? நம்ம வசூலுக்கு வரப்பெல்லாம் இந்த கடையில டூலெட் போர்டே போட்டிருக்க. இதுல ஏதோ மர்மம் இருக்கு.
தலைவா, இன்னைக்கு கூட இங்கதான் பிளேடு வாங்கினேன்.
நீ பிளேடு வாங்கினியா? உனக்கு இன்னும் பூனை முடிய கொட்டல.
அடியில பாருங்க, வேஷ்டி.
சரி விடுறா. இந்த கடைக்கார கன்னியப்பன் நம்ம கட்சியோட அடிமட்ட தொண்டை, ரொம்ப கஷ்டப்படுறான். சரி, கவர்மெண்ட் மூலமா ஒரு லோனை வாங்கி கொடுத்து கடையை காம்ப்ளெக்ஸா மாத்தி விட்டுடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கொடுத்து வைக்கல. குள்ளா, இந்த வேட்டியை உருவிடா.
சரி தலைவா.
இல்ல இல்ல இல்ல. அடப்பாவி.
தலைவா, தப்பு பண்ணிட்டேன். அந்த லோனை தயவுசெய்து எனக்கே வாங்கி கொடுத்துருங்க.
ஏண்டா, எத்தனை கடைகளை நாங்களே மூடி இருக்கிறோம், எங்க கிட்டயே ஜகா வாங்குறியா? ஜட்டியோடாலே விட்டுருவேன் ஜாக்கிரதை.
வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இல்லாம இப்படி ஆளுங்கட்சிக்கார மேல கை வச்சு திருச்செந்தூருக்கு டிரான்ஸ்பர் பண்ணி தொலைச்சிட்டாங்க. அட நீ வேற, சீக்கிரம் போப்பா. எல்லாத்தையும் பத்திரமா கொண்டு போய் சேருப்பா. நாங்களாம் ஈவினிங் ட்ரெயின்ல வந்துருவோம். வந்துட்டாரு.
நிறுத்து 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 நிறுத்தியா? ஏண்டி வீட்டுல இருக்க சாமானத்தை எல்லாத்தையும் திருச்செந்தூருக்கு அனுப்பிச்சிட்டியா?
அமிச்சிட்டேங்க.
ஐயோ, ஒண்ணு இல்ல, அதுக்குள்ளார என்ன திருப்பரங்குன்றத்துக்கு மாத்திட்டாங்க.
ஏன் என்னாச்சு? ஐயோ,
அந்த வட்டி எப்படி பிடிக்கிறது?
அங்கேயாவது நிரந்தரமா இருக்கிறதுக்கு யார் கை காலையாவது பிடிங்க. என்னால இப்படி ஊர் ஊர் அலைய முடியாதுங்க.
பிடிக்கிறேன்.
நான் சொல்றபடி கேளுங்க. உங்களை எங்க நிறுத்தணுமோ அங்க கொண்டு போய் நிறுத்துறேன். இவன் எங்க இங்க வந்தான்? திருப்பரங்குன்றம் போகல.
பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்க வந்திருக்கிறான்.
இந்த மாதிரி நேரத்துல தான் நாம கண்ணா பின்னான்னு கலையாம கட்டுக்கோப்பா இருக்கணும். தளபதி, போர்வாள், கேடயம் எல்லாருமா என்ன சுத்தி வியூகம் அமைச்சுக்கிட்டு என்ன ஜாக்கிரதையா கொண்டு போய் சின்ன வீட்டுல விட்டுருக்கடா. மோதுற போது மோதணும், பதுங்குற போது பதுங்கணும். அரசியல்ல இந்த காக்காவை ஃபாலோ பண்ணுங்கடா. வாங்கடா வாங்க.
தலைவா, நாங்க இருக்கோம், பயப்படாம வாங்க.
ஐயா, இது உங்க கையில காலு. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருக்க.
ஒன்ன மன்னிக்கிறதா?
ஐயா, எனக்கு விக்ரமாதித்யன் பேர் வச்சது வச்சாங்க. கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி ஊரை விட்டு ஊரு மாத்திட்டு இருக்காங்க. நீங்க தான் கருணை வைக்கணும். மேடையில மறப்போம் மன்னிப்போம்னு பேசுறீங்க.
பேசினோம்.
என்ன மன்னிக்க கூடாதுங்களா?
முடியாதியா. நாங்க மறப்போம்னா ஜனங்களுக்கு நாங்க கொடுத்த வாக்குறுதியை மறப்போம்னு அர்த்தம். நாங்க மன்னிப்போம்னா நாங்க செஞ்ச தப்புகளை நாங்களே மன்னிப்போம்னு அர்த்தம். தபா அறுபடை வீட்டுல இன்னும் 2 படம் பாக்கி இருக்குது, ஓடிப்போ. போ.
வீட்டு பக்கமா கவனிச்சுக்கிறேன்.
நாய்ங்களா, ஆபத்து வரும்போது அம்போன்னு விட்டுட்டு இப்ப ஆமாம் போடுறதுக்கு வந்துட்டீங்களா? அது சரி, இங்க நடந்த எதையும் வெளியே சொல்லப்படாது. போங்க போங்க.
ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, போச்சு எல்லாமே போச்சு.
என்னது, தமிழ்நாட்டுல தமிழ் பொண்ணுக்கு ஆபத்தா?
தலைவா ஓடி வாங்க, ஓடி வாங்க.
என்னம்மா
என்ன என்ன என்னம்மா பிரச்சனை? அழாம பதில சொல்லு.
என் பேரு காவேரிங்க. எனக்கு ஒரு பிரச்சனை.
காவேரினாலே பிரச்சனை தானே.
என் வீட்டுல முகமூடி கொள்ளக்காரங்க பூந்து சட்டி பானை எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டானுங்க. என் கற்பை தவிர எல்லாமே போச்சு.
போலீஸுக்கு போக வேண்டியதானே?
அங்க போனா அதுவும் போயிடுங்க.
வாஸ்தவம் தான்.
தலைவா, இதுல ஆளுங்கட்சி வேலை தான். இது வரைக்கும் நாட்டை கொள்ளடிச்சானுங்க, இப்ப வீடு வீடா வந்து கொள்ளடிக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க.
காவேரி, உன் பிரச்சனை நம்ம நாட்டுல இனி தீரவே தீராது. ஆனா இவ்வளவு தூரம் வந்து எங்க கட்சி படியை மிதிச்சிட்டம்மா. ஆகையினால நீயும் கட்சியில ஒருத்தி ஆயிட்ட. இனிமே உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்க வேண்டியது எங்க கடமை. காவேரி பிரச்சனை தீர்த்து வைத்த கலை செல்வன், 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 காவேரி பிரச்சனை தீர்த்து வைத்த கலை செல்வன்.
இதை எங்க வச்சுட்டுமா?
தலைவா, மூணாவது தெருல ஒரு அனாதை பொண்ணு கிடக்குது.
அனாதை போனம்மா, அருமையான ஐடியா. இதுக்கப்புறம் எதிர்கட்சிக்காரங்களை கூண்டோட கைலாசத்துக்கு அமிச்சிடலாம். செத்தவன் அனாதை இல்லடா, நம்ம கட்சியோட அடிமட்ட தொண்டன். அவன் உடல் பொருள் ரெண்டையும் கட்சிக்கு கொடுத்துட்டு இப்ப ஆவியா மாறிட்டான். சக்தி, உடனடியா நம்ம கட்சி சார்பில் அந்த தியாகியோட பணத்தை நாம நல்ல விதமா அடக்கம் பண்ணணும். இத பார்த்து எதிர்கட்சிக்காரங்க துண்ட காணும் துணிய காணும்னு தவிச்சு ஓடணும்.
நிறுத்துங்க, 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 நிறுத்துங்க. ஏண்டா பரதேசி, ஏன் இப்படி ஓடி வர? இந்நேரம் வண்டியில மாட்டி செத்துருப்பேடா.
தலைவா, நடு ரோட்ல ஒரு அனாதை பணம் கிடக்குது. இதை வச்சு நம்ம கட்சியை வளர்த்திடலாம்.
யாரா அவன்?
செத்து போயிட்டானா? கேட்க முடியல.
திருஷ்டி பூசணிக்கா? என்ன சொன்ன? செத்து போயிட்டானா? அவன் அனாதா போன இல்லடா, ஐடிபி போனோம்.
என்ன சொல்றீங்க?
ஆமாண்டா, அந்த அனாதை பணத்து மேல நம்ம கட்சி கொடிய போத்துறோம், துக்கத்தை அனுசரிக்கிறோம். ஆளுங்கட்சி இறக்கிறதுக்கு தான் சரியான வழி.
ஐயா கும்பிடுறங்க. செத்து போன யாருன்னு தெரியுமா? தெரியாதுங்க.
முட்டிக்கு முட்டி பேத்துருவான். மரியாதையா உண்மை சொல்லு. யார்
பரதன்னு பேருங்க, அனாதைங்க.
எந்த ஊரு?
வெளியூருங்க.
எப்படி செத்தான் சொல்லு.
காளியப்பன் போஸ்டர் ஓட்ட வந்தான். ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டான். பிரச்சனை பெருசாக நினைச்சு கடையை மூட்டு போயிட்டேங்க.
எத்தனை மணி போட்டுன?
ராத்திரி 9 மணி இருக்குங்க.
காளி இப்ப எந்த காளி பையன்?
ஐடிபி கட்சி காளியப்பன்.
முனியாண்டி அண்ணே,
அண்ணே, முனியாண்டி அண்ணே, கொள்கை சிங்கமே, குல தங்கமே, எங்களை தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டியே.
முனியாண்டி அண்ணே, உங்க சமாதி ஈரம் காயறதுக்கு முன்னாடி அந்த சண்டாளங்களை கூண்டுல ஏத்தாம விட மாட்டோம்.
எங்களை இப்படி புலம்ப வச்சுட்டு போயிட்டியே. ஐயோ, இனிமே அந்த இடத்துல யாரெல்லாம் வருவா?
அல்லாஹ் பிஸ்மில்லாஹ், அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். முகமது அலி, இப்படி எங்களை அனாதை ஆக்கிட்டு அல்லாஹ் கிட்ட போயிட்டியப்பா. கட்சியோட கல்தூண் ஒன்று சாஞ்சி கிடக்குது.
அட பாவிகளா, எவன் செத்தான் தெரியாம ஏன்டா இழவுக்கு வரீங்க? முனியாண்டி, நீ செத்த உடனே உன்னை முகமது அலி ஆக்கிட்டாங்க. தேர்தல்ல நம்ம கட்சி ஜெயிக்கணும்னு மாரியம்மன் கோயில்ல தீ மிதிச்சு காலை கொத கொதன்னு புண்ணாக்கிக்கிட்ட. ஜெயிச்சப்புறம் உனக்கு பதவி கொடுக்கலான்னு இருந்தேன். அதுக்குள்ள சிவலோக பதவி அடைஞ்சிட்டியப்பா.
ஐயோ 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 ஐயோ, முகமது அலியை இந்த முட்டக்க முடியாட்டின்னு சொல்லுதே. முகமது அலி, நீ அந்த தர்காவில பாடுவிய பாட்டு லா இலாஹ இல்லல்லாஹி முஹம்மது ரசூலுல்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹி.
சும்மா வேண்டாம் முனியாண்டி, 40 வருஷமா நீயும் நானும் ஒரே தட்டுல சாப்பிட்டோம், ஒரே படுக்கையில படுத்தோம், ஒரே வாத்தியார் அம்மாவை டியூஷன் சொல்லி கொடுக்க வச்சுக்கிட்டோம்.
அலி, நம்ம ரெண்டு பேரும் பிறந்தது ஒரே ஆஸ்பத்திரி தானே? நமக்கு பிரசவம் பார்த்தது ஒரே ஆயா தானே?
கொஞ்சம் அடக்க உங்களுக்கு தான் தலைவா, ப்ளீஸ் தலைவா.
அமைதியா இருங்க, விட்டுருப்பா. என்ன புரியுதா? புரியுதா?
நிறுத்துறா முனியாண்டி எங்க ஆளு?
முகமது அலி எங்க ஆளு? டேய் நிறுத்துங்கடா. எங்க முனியாண்டி என்ன கொண்டதும் இல்லாம அவருடைய மதத்தை வேற மாத்துறீங்களா? முனியாண்டி நாமம், முனியாண்டி நாமம்.
போலீஸ் வந்துருச்சு சார். பாடி எங்களுக்கு சார்.
எங்க சார் இந்த பாடி? யோ, ஏன் தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? இந்த பாடி செத்தவனதியா?
சார், இந்த முனியன் எங்க கட்சியோட தியாக சுழல் சார். அதனால பாடி எங்களுக்கு தான் சார் வரணும்.
ஐயோ, இந்த முகம் தானே எங்கால் தான் சார். பாருங்க சார், பார்க்கவே பரிதாபமா இருக்குது.
பொய், சுத்த பொய் சார். 1968ல எங்க கட்சி பருப்பு சத்தியாகிரகத்துல ஈடுபட்டப்போ எங்களோட ஜெயிலுக்கு வந்தவன் சார்.
ஐயோ, உப்பு புளி பருப்புன்னு உடாச்சு விடுறானுங்களே. முகமது அலி வாப்பா குஞ்சாலி எங்கால் தான் சார்.
அல்லா மேல சத்தியமா இந்த பாடி எங்கள் தான் சார்.
சார், நாங்க ஆளுங்கட்சிக்காரங்க. மரியாதையா பாடி எங்கள்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இல்லன்னா நடக்கிறதே வேற.
இந்த ஆளுங்கட்சி வந்தாலும் எங்கிட்ட வேணாம். உயிரோட இருக்கிறவன் தான் மதம் மதம் சொல்லி பிரிக்கிறீங்க. செத்தவனே மதம் பேர சொல்லி கழுத்த இருக்கிறீங்க. யோ கான்ஸ்டபிள், பாடியை தூக்கியா? போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம் இந்த பாடி யாருன்னு சொல்லி முடிவு பண்றோம். மரியாதையை கலைஞ்சுப்பாங்க.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்,
போலீஸ் அராஜகம்.
பாத யாத்திரை நடத்தும் பகுத்தறிவு மேதை, பாத யாத்திரை நடத்தும் பகுத்தறிவு மேதை, எங்க தலைவர் குர்பானி செய், ஏபிபி தலைவர் குர்பானி செய், சங்க தலைவர் குர்பானி செய், மக்கள் தலைவர் குர்பானி செய், நமது தலைவர் குர்பானி செய், நாம் தலைவர் குர்பானி செய், பாத யாத்திரை நடத்தும் தலைவர் குர்பானி செய், பகுத்தறிவு மேதை குர்பானி செய், தலைவர் குர்பானி செய், ஏபிபி தலைவர் குர்பானி செய், சங்க தலைவர் குர்பானி செய், மக்கள் தலைவர் குர்பானி செய், நமது தலைவர் குர்பானி செய், நம் தலைவர் குர்பானி செய், பாத யாத்திரை நடத்தும் தலைவர் குர்பானி செய், எங்கள் தலைவர் குர்பானி செய், சங்க தலைவர் குர்பானி செய், மக்கள் தலைவர் குர்பானி செய்.
ஏய் தலைவர் வந்துட்டாரா? மாலை போறா, மாலை போறா, கத்துக்கடா. ஏய் ஏய் போட்டோகிராபர், டேய் மாலை போறவங்க மட்டும் கரெக்டா போட்டோ எடுத்துடணும். ஞாபகம் வச்சுக்க.
அரே பகவான்,
குர்பானி செய், குர்பானி செய்.
தலைவா தலைவா, உங்களை வரவேற்க தொண்டர்கள் அடியில வேட்டு வச்சிருக்காங்க. குண்டு இல்ல, பட்டாஸ். ஆமா, மலர் மாலை எங்கப்பா?
டேய் என்ன இந்த இங்க இருக்கு. நான் போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன்.
மாலை எங்கப்பா?
டேய் எடுடா
போட்டோகிராஃபர் ரெடியா?
தலைவா, எப்படி எட்ரா சீக்கிரம் எடுறா.
என்ன தலைவர் போட்டோக்கு இப்படி அலையிறாரு?
குர்பான் சிங் தலைவர், குர்பான் சிங் தலைவர், குர்பான் சிங் தலைவர், குர்பான் சிங், குர்பான் சிங், குர்பான் சிங், குர்பான் சிங் தலைவர், குர்பான் சிங் சங்க தலைவர், குர்பான் சிங் நம் தலைவர், குர்பான் சிங்.
ஏய் போட்டோ எடுறா. டேய் டேய் டேய்
நாரியல் கா பானி, நாரியல் கா பானி,
நாரியல் கா பாணி.
நாரியல் கா பானி, நாரியல் கா பானி, நாரியல் கா பானி, நாரியல் கா பானி.
நாரியல் கா பானி. ஓஹோ, தலைவர் சரக்கு கேக்குறாரு. ஆஃபா ஃபுல்லா, மெக்டோவலா, ஜானக்ஷாவா, நெப்போலியனா? ராம் ராம். ஓ ரம்மா, குதிரை இங்க குடிக்கிற ஐட்டம். குதிரை என்ன அவருக்கு தெரியாதா? கணக்கு வேற காட்டணுமா?
நகி நகி நாரியல் கா பானி this size. அப்பா தம்பி, தலைவர் சரக்கு கேட்கல, ஐட்டமே கேக்குறாரு. அடி விழும். இந்த ஊர்ல அதெல்லாம் செட்டப் பண்ண முடியாது. ஸ்திரீ கேட்டா படுக்க போட்டு இஸ்திரி பண்ணிடுவாங்க.
ஆமா.
क्या बोलता है? नारी का पानी. என்ன இளவிடா இது? தலைவர் எதையோ மனசுல வச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. அது என்ன பூரியல் காப்பானி, நாரியல் காப்பானி? யாருக்காவது தெரிஞ்சா சொல்லி தொலைங்கடா, என்ன அழ விடாதீங்கடா, சொல்லுங்கடா.
ஹலோ சார், நாரியல் கா பானினா இளநீர்னு அர்த்தம்.
இளநிய சப்புன்னு போச்சு. நான் என்னவோ ஏதோ நினைச்சேன். ஏய், தலைவரை வெட்டுங்கடா.
அடி
தலைவருக்கு இளநீ வெட்டி கொண்டாங்கடா, போங்கடா.
போடா போடா.
நான் ஏறல, நீ ஏன் ஏற? பாக்கலையா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்.
இந்த நூலகத்தை திறந்து வைத்த அண்ணன் திரு ABCD அவர்கள் இந்த நூலை பற்றி சிறிது நேரம் உரையாற்றுவார். அண்ணே வாங்கண்ணே.
இந்த நூல் சாதாரண நூல் இல்லை. ஒவ்வொரு தமிழ் குடிமகனும் படித்து பயன்பெற வேண்டிய புத்தகம்.
தலைவா தப்பு முண்டம் டிஸ்டர்ப் பண்ணாத.
இந்த நூல் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த நூலாகும். இந்த நூலை அமெரிக்காவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்திலே பாட புத்தகமாக வைக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன்.
தலைவா, இங்க நூலை புஸ்தகம் தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க. இது சாதாரண பொட்டலம் கட்டுற நூலு.
உங்ககிட்ட பேசித்தான் எல்லாத்தையும் விட்டேன். இந்த நூல் அந்த புத்தகத்தையே தாய்க்கக்கூடிய நூல் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். பெரியோர்களே, தோழர்களே, தாய்மார்களே. தாய்மார்கள் அனைவரும் இந்த நூலிலே தான் தாலியை தயாரிக்க செய்கிறார்கள். முதலில் சொன்ன நூலை படித்தால் பட்டம் வாங்கலாம், இந்த நூலை பிரித்தால் பட்டம் விடலாம். இவ்வளவு நாள் இந்த கட்சிக்காக மாடா உழைச்சோம். தலைவர் என்ன காலில் குத்துற முள்ளுன்னு சொல்லிட்டாரு. ஒரே உரையில ரெண்டு போர்வால் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. வெத்து பேப்பர்ல வேற கையெழுத்து வாங்கிட்டாரு. எந்த நேரத்துல என் மேல பழிய சுமத்தி என்ன கட்சியை விட்டு வெளியே துரத்த போறாரோ தெரியல. அதுக்கு முன்னாடி இந்த ஏபிசி யாருன்னு நம்ம மேலிடத்துக்கு காட்டணும். சிவா,
இந்த ஊர்ல ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டாக்கி பந்துக்கு ஊர்ல நடத்தினா உங்க பேர் ஒரே நாள்ல ஃபேமஸ் ஆயிடும் தலைவா.
நல்ல யோசனை ஐயா. கரெக்ட், அருமையான ஐடியா. என்ன காரணத்தை வச்சு பந்து நடத்துறது?
நம்ம நாட்டுல ஜனங்க சாராயம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீட்டுக்கு வீடு பாக்கெட் பால் கிடைக்கிற மாதிரி வீட்டுக்கு வீடு பாக்கெட் சாராயம் கிடைக்கும்னு சொல்லி பந்து பண்ணுவோம்.
டேய், நம்ம நாட்டுல எப்பவுமே லேடிஸ் சென்டிமெண்ட் தான்டா ஜெயிக்கும். அதனால தாய்மார்களை கவர்ற மாதிரி கற்பழிப்பு கிற்பழிப்புன்னு எல்லாம் ஒண்ணு பண்ணா
Super ஐடியா தலைவா. ஆனா கற்பழிந்த பொண்ணு இப்ப போய் எங்க தேடுறது?
எங்கேயும் தேட வேண்டாம், நான் இருக்கேன். இந்த ஆளுங்கட்சிக்காரங்களாலதான் நான் எல்லாத்தையுமே இழந்தேன். அவங்கள ஆட்சியை விட்டு இறக்குறதுக்காக நான் என் மானத்தையே இழக்க தயாரா இருக்கேன். அவங்கதான் என்ன மானபங்கப்படுத்திட்டாங்கன்னு நாம நீதி கேட்டு போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்,
நீதி கேட்டு போராடுவோம். தலைவா, வர 15ஆம் தேதி பந்து வச்சுக்குவோம்.
வச்சுக்குவோம். அன்னைக்கு எங்க அண்ணன் பையனுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க, வேணும்னா அதுக்கு அடுத்த நாள் வச்சுக்குவோம்.
சரிதான்.
காவேரியா.